Thiruppavai Pasuram இருபத்தைந்து. இன்றைய நாள் பாசுரத்தில் திருமாலுடைய, அதாவது அந்த கண்ணபிரானுடைய திருவடி கமலங்களை போற்றி பாடுவதால் வருத்தம் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும் என்று ஆண்டாள் நாச்சியார் நமக்கு உணர்த்தக்கூடிய அற்புதமான பாசுரம். Oruthi Maganay Pirandhu ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாகி தாம் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம். பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். தேவகியின் மைந்தனாக ஓர் இரவில் பிறந்து அதே இரவில் யசோதா பிராட்டியின் மைந்தனாக ஒளிந்து வளர்வதற்காக சென்ற கண்ணபிரானே, அவ்வாறு நீ மறைந்து வளர்வதை பொறுக்க முடியாத அந்த கம்சன் உன்னை அழிக்க நினைத்தான். ஆனால் உன்னை அழிக்க நினைத்த கம்சனுடைய அந்த கருத்து அழியும் வகையில் அவருடைய வயிற்றில் நெருப்பு போல நின்ற நெடுமாலே, உனது அருளை வேண்டி நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். எங்களுக்கு அந்த அருளை நீ தந்தாயானால் நீ பக்தர்களுக்கு செய்யக்கூடிய அந்த பணிகளையும் நீ விரும்பத்தக்க செல்வங்களையும் பாராட்டி பாராட்டி நாங்கள் பாடிக்கொண்டே இருப்போம். அவ்வாறு பாடுவதால் எங்களுடைய வருத்தங்கள் எல்லாம் நீங்கி நாங்கள் மகிழ்ச்சியோடு இருப்போம் என்று ஆண்டாள் நாச்சியார் உள்ளிட்ட தோழிமார்கள் தங்களுடைய மனக்கருத்தை கண்ணபிரானிடத்தில் சொல்லுவதாக அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான பாசுரம்.